ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஆடி மாத பலன் குரு சுக்ரன் டிவில எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த ஆடி மாதனாவே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப உகந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. கால புருஷனுக்கு சூரிய பகவான் கடகராசியில சஞ்சாரம் செய்யற காலம் தான் ஆடி மாசம். இதுல மெயினான விசேஷம் என்னன்னா, அதாவது இந்த மாசத்தை சொல்லுவாங்க தட்சிணாயன காலம் பாங்க. ஆடி மாசத்துல இருந்து தை மாசம் வரை தட்சிணாயன காலம், தை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரை உத்தராயண காலம்பாங்க. அப்ப தட்சிணாயன காலத்துல தேவர்களுக்கு இது இரவு பொழுதும்பாங்க. இதான் இந்த மாசத்தோட விசேஷம். முதல் விசேஷம்னா இதான். இனிமே எல்லாத்துலயும் பாருங்க தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாசம் இது தட்சிணாயன காலம், இறைவனுக்கு ரொம்ப உகந்த மாதம், பெண்களுக்கு நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய மாதம் இந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. நிறைய பேர் பாருங்க பெண்கள் அம்மன் கோயில் எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். அதை விட இந்த மாசத்துல முன்னோர்களை நீங்க யாருக்கெல்லாம் முன்னோர்களுக்கு நீங்க வழிபாடு பண்ணலையோ சித்தார்த்தம் கொடுக்கலையோ அனைவருமே போய் கடற்கரை ஓரத்துல முன்னோரை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய மாசம் இந்த ஆடி மாசம். எப்படிப்பட்ட இறந்த முன்னோர்கள் தோஷம் இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாசத்துல போய் தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களை தேடி இறைவன் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசமே இந்த ஆடி மாசம் தான். ஆடி மாசம் 19ஆம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசைம்பாங்க இதுக்கு. இந்த அமாவாசையில எல்லாருமே இறந்த முன்னோர்கள் வச்சு கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா முன்னோர்கள் அருள் இருந்தாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது, அவங்க தான் உங்களை காக்கக்கூடிய தெய்வங்கள். அனைவருமே இந்த வழிபாடுகள் பண்ணுங்க. மெயினா அந்த ஆடி அமாவாசையை விடாம எல்லாருமே இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி கண்டிப்பா அவங்களுடைய புண்ணியத்தை, நீங்க பண்ண பாவத்தை புண்ணியத்தை தேடிக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா அடுத்து ஆடிப்பூர திருவிழான்னு சொல்லுவாங்க. இது எல்லா அம்மன் கோயிலையும் பார்த்திருப்பீங்க. 10 நாள் திருவிழா விசேஷமா இருக்கும். ஆடிப்பூர திருவிழான்னா ரொம்ப ஒரு விசேஷம் தான். இந்த திருவிழா பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் வெளிநாட்டுல பாருங்க பயங்கரமா கொண்டாடுவாங்க. இங்கேயும் பாருங்க இந்த ஆடிப்பூர திருவிழா பயங்கரமா அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். அம்மன் 10 நாளைக்கும் 10 விதமான அலங்காரத்துல இருப்பாங்க.
இந்த அம்மன் கோயில பாருங்க, இந்த கூழூத்துறது, இந்த அம்மா தெய்வ வழிபாடு பாருங்க, இந்த மாசத்துல நல்லா இருக்கும். மெயினா குலதெய்வத்தை வழிபாடு பண்றதுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்ததுங்கிறாங்க. குலதெய்வ கோயில்லாம் பாருங்க, ஆடி மாசம் இந்த பூஜைனா போடுவாங்க பாருங்களேன், இந்த மாசத்தை ரொம்ப எடுத்துப்பாங்க. இப்ப இந்த ஆடி மாசத்துல இதான் முக்கியமான நிகழ்வு. சுபகாரியத்தை விட தெய்வத்துக்காக இந்த மாசத்தை ஒதுக்கிடுவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் கண்டிப்பா எல்லாருமே குலதெய்வ அருள், முன்னோர்களுடைய அருள், அம்மனுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். இதான் நம்முடைய குருசுக்கிரன் டிவியினுடைய வேண்டுகோள். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா சிம்ம ராசி கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நவகிரகத்திலே எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரகம் எதுனா சூரிய பகவான் தான். அப்ப சிம்ம ராசியில பிறந்துட்டா எதுவுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். தன்மானத்தோட வாழ்வாங்க எல்லா விஷயத்துலையும் சரி. நல்ல ஒரு தன்மானத்தோட ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசிக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எந்த வேலை ஒப்படைச்சாலும் பாருங்க, அதை கரெக்டா அந்த வேலையை செய்யக்கூடிய குணம் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானம், குடும்பத்தை எடுத்து பொறுப்பா எடுத்து போகக்கூடிய குணம் எல்லாமே சிம்ம ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். இந்த ராசியுடைய குணமே அப்படிதான். ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு தன்மானத்தை பார்ப்பாங்க, எல்லாமே இந்த சிம்ம ராசிகிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, எல்லா இடத்துலயும் உயர்ந்த இடத்துல ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒருத்தட்ட வார்த்தை கொடுத்துட்டாருன்னா அந்த வார்த்தையில இருந்து பின் வாங்க மாட்டாருங்க. அதாங்க சிம்மம். கொடுத்த வாக்க மாத்த மாட்டாரு. இவங்களுக்கு இந்த குறுக்கு வழிலாம் பிடிக்காது, எல்லாமே நேர் வழியில மட்டும் தான் போக பிடிக்கும். கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்த எப்படியாச்சும் அதை அடையணுங்கிற சிந்தனை சிம்மத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அவங்களோட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன்.
இது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. அப்பதான் ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்க முடியும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். ஏன்னா நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் மாறி மாறி வரும். அப்ப திசா புத்தியை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த திசா புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினையை தாண்டி தான் வரணும். இப்ப சிம்மத்துக்கு இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போற பார்ப்போம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியிலே பாருங்க, புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு கன்னி ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. 12ஆம் பாவத்துல உங்க ராசி அதிபதியான சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. சுக்கிர பகவானும் உங்க ராசிக்கு வர்றாரு ஆடி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம். என்னை பொறுத்தவரையும் சிம்மத்துக்கு இது சூப்பரான ஒரு நேரம். என்ன சொல்லுவாங்க, கண்ட சனி நடக்குது, இதுலயும் கவனமா இருக்கணும், ரொம்ப கவனத்தோட போகணும் அப்படிம்பாங்க. இருந்தாலும் கண்ட சனி என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு வராது. ஏன்னா சனி பகவான் வக்கரம் ஆயிட்டாரு, அதனால இங்க பாதிப்பு இருக்காது. சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமே குருவோட சாரத்துல போறாரு, அதனால உங்களுக்கு பாதிப்பு வராது. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. அப்ப இங்க பெருசா பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வச்சா ரெண்டே விஷயத்துல மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையா வைப்பாரு, வேற எங்கேயும் வைக்க மாட்டார். மனைவி, கணவர் இதுல வைப்பாரு. அடுத்து நோய், எதிரி, பகை, கடன் இதுல வைப்பாரு. அப்படி இல்லைன்னா வேலை உத்தியோகம் சரியா அனுகூலம் இருக்காது. உத்தியோகத்துல தடையை கொடுப்பார், நண்பர்கிட்ட பிரச்சனை கொடுப்பார், பழக்க வழக்கத்துல பிரச்சனை கொடுப்பாரு, கூட்டுத்தொழில பிரச்சனை கொடுப்பார். இது மாதிரி நிறைய ஒரு சின்ன சின்ன தடைகளை இதுலதான் வைப்பார் பிரச்சனையை வச்சா. மற்றபடி பார்த்தா வேற எங்கேயுமே அவர் தடை பண்ண மாட்டார். இதுலதான் தடைகளை கொடுப்பார். ஏன் படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், கல்வியில சரியில்லாத தன்மைகள், வேலை உத்தியோகத்துல இடமாற்றங்கள், நினைச்ச வேலை கிடைக்கல, வெளிநாடு போய் இன்னும் வேலை கிடைக்காம நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. இங்கேயும் வேலை பார்க்கறவங்க வேலை உத்தியோகம் சரியா அமையலை. இது மாதிரி ஒரு மந்தமான தன்மையை தான் கொடுப்பாரு. கொடுத்தால் இது மாதிரி ஒரு பாதிப்பை கொடுப்பாரு. ஆனா பெருசா எதுவும் தாக்கத்தை கொடுக்க மாட்டார்.
இந்த வக்ர சனி, நான் சனி பகவான் ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் பிடிச்சிக்காது. அதனால யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா சிம்மராசி எல்லாத்துக்குமே சனி பகவான் கெட்ட வர மாட்டார். ஒவ்வொரு லக்னத்துக்கு அவர் யோகாரம் வந்துடுவார். அதெல்லாம் இங்கே பாதிப்பு இருக்காது என்னை பொறுத்தவரையும். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் எதுல இப்ப கவனமா இருக்கணும்னா என்னை பொறுத்தவரையும் சிம்ம ராசிக்காரங்க எதுலையுமே தயவு செய்து ஜாமீன் போட்டுறாதீங்க. இது மட்டும் கவனமா இருங்க, அவ்வளவுதான் என்னுடைய முதல் பலன். நிறைய அலைச்சலை கொடுக்கும், நிறைய ஒரு குழப்பத்தை கொடுக்கும், நிறைய மனக்குழப்பம் கொடுக்கும். இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணும் இந்த ஆடி மாசத்துல மட்டும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. கணவன்கிட்ட மனைவி கிட்ட கொஞ்சம் எல்லாமே அனுசரிச்சு போங்க, நண்பர்கள்ட்ட எல்லாமே கொஞ்சம் அனுசரிச்சு போங்க அந்த ஆடி மாசம் மட்டும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு டைம் நல்லா இருக்கும். ஏன்னா லாபஸ்தான அதிபதியானவர் உங்க ராசி மேல வந்துட்டார். வருமானத்துல குறையே இருக்காது. எதிர்பார்த்ததை விட வருமானம் டபுளா கிடைக்கும். குடும்பத்துல வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார் என்னைய பொறுத்தவரை. வருமான பிரச்சனை இல்லை, வருமானத்தை பெருக்கி கொடுக்க போறாரு. குடும்ப ரீதியாக நல்ல லாபம் கண்டிப்பா கிடைக்கும். மெயினா எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருக்கட்டுமே ஒரு முடிவுக்கு வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்ல அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு. மெயினா படிப்பு கல்வி, எப்படிப்பட்ட கல்வியில தடையா இருந்தாலும் தடைகளுமே இருக்காது என்னை பொறுத்தவரை. தடைகள் நீங்கி தடைகளை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பார்த்துக்கோங்க. என்னை பொறுத்தவரையும் சிம்மராசிக்கு எவ்வளவு தடை வந்தாலும் சரி அந்த தடைகளை ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். ஏன்னா லாபஸ்தான அதிபதி அங்கே வந்துட்டாரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். நீங்க பேங்க்ல போய் லோன் கேட்குறீங்களா? இப்ப பேங்க்ல உடனே லோன் சாங்ஷன் ஆகும். எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்துங்க, தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா ஆடி மாசம் 15க்கு அப்புறம் தொழில் ஸ்தான அதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வர்றார். அதனால தொழிலை பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. தொழில் சூப்பரா இருக்கும். இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இது மாதிரி சம்பந்த விஷயம்னா இப்ப விரைய செலவை நிறைய பண்ணிக்கிறது நல்லது. என்னைய பொறுத்தவரைக்கும் சிம்ம ராசிக்கு சூப்பரா இருக்கும். ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிக்காது. ஆனா எந்த ஒரு தடையுமே என்னை பொறுத்து இருக்காது. கமிஷன் ஏஜென்சி, மருத்துவ ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப அமைச்சு கொடுப்பாரு. பெண்களுக்கு எந்த வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், பெண்கள் நிறைய விஷயத்துல சாதிக்கலாம். என்னைய பொறுத்தவரையும் சாதனை பண்ணக்கூடிய நேரம் வருது, கண்டிப்பா சாதிச்சுக்கோங்க. அடுத்து நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி. எப்போதுமே அவங்க ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய நபர்கள், தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள், குடும்பத்தை பத்தியும் ஃபேமிலி பத்தியும் ரொம்ப சிந்திச்சுட்டே இருப்பாங்க. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். எந்த வேலையும் இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அந்த பார்த்தவங்க அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, இனிமேல் எதிர்காலம் சூப்பரா இருக்கு. புதனே உங்களுடைய சாரத்துல தான் போறாரு. வருமானம், இன்கம், தொழில், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு, வெளியூர் யோகம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், இது எல்லாமே அழகா வருது. வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வேலை மாற்றம் பண்ணிக்கலாம், தொழில் மாற்றம் பண்ணிக்கலாம், உத்தியோகம் மாற்றம் பண்ணிக்கலாம், இது எல்லாமே சூப்பரா பண்ணிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்லா இருக்கும். இனிமே எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் சரி, ஆடி மாசம் பேசி வைப்பாங்க, ஆவணி மாசம் கண்டிப்பா முடிச்சிருவாங்க. இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் கண்டிப்பா கொடுத்துவார். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய செலவாக நீங்க பண்ணிக்கலாம். அடுத்து பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒழுக்கமான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே பாருங்க, நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம் இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். அதாவது இந்த பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா குடும்பத்தை சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் பூர்ண நட்சத்திரக்காரங்க தான். இல்லை ரொம்ப நாகரிகமா ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்க ராசிக்கே சுக்கிரன் வர்றதுனால வேலை தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா வரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி பார்ப்பீங்க. சுபகாரியம், சுப செலவு பண்ணுவீங்க. இடம் மாற்றம் பண்ணுவீங்க, தொழில் மாற்றம் பண்ணுவீங்க. இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். கலை ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயம், எழுத்துக்கு சம்மந்த விஷயம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு பூர்ணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுவீங்க. உங்க பேச்சுக்கத்த அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க, சுப செலவா பண்ணிக்கோங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது மாதிரி விரைய செலவா வரும். கொஞ்சம் உடம்புல ஆரோக்கிய காட்டுங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போறதுல கொஞ்சம் தவிர்த்துருங்க இந்த ஆடி மாசம் மட்டும். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கூட்டு தொழில், பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா நிறைய வெற்றிகள் உங்க பத்தி அடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு ஆடி மாத பலன் மிக வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.